வணக்கம். நம்மள சுத்தி பாத்தீங்கன்னா எப்பவுமே தகவல் வெள்ளம்தான் இல்லையா? எதை படிக்கலாம் எதை விடலானே ஒரு பெரிய குழப்பம். சரி வாங்க, நம்ம மனசுக்கு எப்படி கரெக்டா தீனி போடுறதுன்னு இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். சரி, நாம இந்த விஷயத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நீங்களே ஒரு கேள்வி கேட்டுக்கோங்க. உங்க மனசுக்கு நீங்க உண்மையாவே உணவு கொடுக்கறீங்களா, இல்ல கண்ணுல படுறதெல்லாம் வச்சு சும்மா நிரப்பிட்டு இருக்கீங்களா? ம் இந்த ஒரு கேள்வியை மையமா வச்சுதான் நம்மளோட இன்னைக்கு பேச்சு இருக்க போகுது. சரி வாங்க, நம்ம முத பகுதிக்குள்ள போகலாம். தலைப்பு என்னன்னா அறிவார்ந்த குப்பை தொட்டி. என்னடா இது, கேக்குறதுக்கே கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்குன்னு தோணுதா? ஆனா இதுக்குள்ள ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கு. இந்த வரிய கொஞ்சம் கவனிச்சு பாருங்களேன். எவ்ளோ ஒரு பவர்ஃபுல்லான வரி. மனிதன் ஒரு அறிவார்ந்த குப்பை தொட்டியாக மாறக்கூடாது. இதுதான் சொல்லப்போனா இன்னைக்கு நாம சந்திக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. கையில கிடைக்கிறதெல்லாம், கண்ல படுறதெல்லாம் எதுனும் யோசிக்காம உள்ள தள்ளிக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த ஆழமான சிந்தனை எங்கிருந்து வருதுன்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா? இது ஸ்ரீமத் சுவாமி சித் பவானந்தர் எழுதின தினசரி தெய்வீக சாரம் அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டது. பாருங்க, ஒரு விஷயம் எங்கிருந்து வருதுன்னு தெரிஞ்சுக்கும் போதுதான் அதோட உண்மையான ஆழமும் மதிப்பும் நமக்கு புரியும்.
யோசிச்சு பாருங்க, இந்த அறிவார்ந்த குப்பை தொட்டிங்கிற உருவகம் நம்ம ஓயாம ஸ்க்ரோல் பண்ணிட்டே இருக்கிற இந்த டிஜிட்டல் காலத்துக்கு எவ்ளோ பொருத்தமா இருக்கு இல்லையா? நல்லது எது கெட்டது எதுன்னு ஒரு பாகுபாடே இல்லாம கண்ணுல படுற எல்லாத்தையும் நம்ம மூளைக்குள்ள திணிச்சிட்டே இருக்கோம். இது நம்ம மனச வளர்க்கறதுக்கு பதிலா நிஜமாவே அது ரொம்ப சோர்வடைய செஞ்சிரும்.
சரி, அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? இந்த பிரச்சனையிலிருந்து வாங்க ஒரு நேர்மறையான உருவகத்துக்கு போகலாம். நம்மளோட அடுத்த பகுதி, மனதிற்கான உணவு.
இந்த ஒப்பீட்டை பாருங்க, ரொம்பவே ஆச்சரியமா இருக்கும். நம்ம உடம்புக்கு சாப்பாடு எவ்ளோ முக்கியம்னு பேசுறோம், ஆனா அதை விட மனசுக்கு தேவையான உணவு ரொம்ப ரொம்ப முக்கியம்னு இது சொல்லுது. பாருங்க, உடம்புக்கு சாப்பாடுன்னா எவ்ளோ பார்த்து பார்த்து செலக்ட் பண்றோம் இல்லையா? ஆனா மனசுக்கு அதுக்கு இதை விட அதிக கவனம் தேவை. அதனாலதான் ஒரு பக்தியோட படிக்கணும், படிச்சதை ஆழமா யோசிச்சு பார்க்கணும்னு சொல்றாங்க.
அப்போ ஒரு நல்ல மன உணவுன்னா அதுக்கு என்ன தகுதி இருக்கணும்? அது நமக்குள்ள ஒரு உத்வேகத்தை கொடுக்கணும், நம்மள அடுத்த கட்டத்துக்கு உயர்த்தணும், அது முழுமையானதா இருக்கணும். இதெல்லாம் வெறும் வார்த்தைகள்ல, நம்ம மன ஆரோக்கியத்தை அளக்கறதுக்கான உண்மையான அளவுகோல்கள்.
இதுல இருக்கிற ஒரு அழகான விஷயம் என்ன தெரியுமா? நாம நல்ல புத்தகங்களை படிக்கும்போது அந்த எழுத்தாளர்கள்கிட்டயும் அந்த ஞானிகள்கிட்டயும் நாம நேரடியாவே பேசுற மாதிரி ஒரு உணர்வு கிடைக்கும். அவங்களோட சிந்தனைகள், அவங்களோட ஞானம், இதெல்லாம் காலத்தைய தாண்டி நமக்கு வந்து சேருது. இது உண்மையிலே ஒரு அற்புதமான இணைப்பு.
சரி, இந்த தத்துவமெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா இதை எப்படி நம்ம அன்றாட வாழ்க்கையில கொண்டு வர்றது? அதை தான் நம்ம அடுத்த பகுதியில பார்க்க போறோம். புனிதமான படிப்பின் கலை. இதுக்கு ரொம்ப சிம்பிளா ஒரு மூணு படிநிலைகள் இருக்கு. வாங்க பார்க்கலாம். முதல்ல தேர்ந்தெடுக்கணும். நல்ல நண்பர்களை எப்படி செலக்ட் பண்றோமோ அதே மாதிரி நல்ல புத்தகங்களையும் தேர்ந்தெடுக்கணும். ரெண்டாவது படிக்கணும். சும்மா வார்த்தைகளை வாசிக்கிறது மட்டும் இல்ல, ஒரு கவனத்தோட ஒரு பக்தியோட அணுகணும். கடைசியா ரொம்ப ரொம்ப முக்கியமா சிந்திக்கணும். எப்போ நம்ம படிச்சத ஆழமா சிந்திக்கிறோமோ அப்பதான் அந்த விஷயம் வெறும் தகவலா இல்லாம நம்மளோட ஒரு பகுதியாவே மாறிடும்.
சரி, இப்போ நம்ம நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். கடைசியா உங்களை யோசிக்க வைக்கிற ஒரு விஷயத்தோட இத முடிக்கலாம். நம்ம இறுதி பகுதி ஒரு ஆழமான கேள்வி. அப்படி ஆரோக்கியமான படிப்புக்கு ஒரு சிறந்த உதாரணம் வேணுமா? சுவாமி விவேகானந்தரோட ஒரு மேற்கோளை பாருங்க. ஒரு அறிவார்ந்த படிப்பாக கொண்டாலும் வேதாந்தத்தை படிப்பதுதான் மிகவும் ஆரோக்கியமானது. நம்ம மனசுக்கு எது நல்லதுங்கிறதுக்கு இது எவ்ளோ ஒரு சக்தி வாய்ந்த பரிந்துரை இல்லையா? அதனால கடைசியா இந்த ஒரு கேள்வியோட உங்களை நான் சிந்திக்க வைக்கிறேன். இன்னைக்கு உங்க மனசுக்கு நீங்க என்ன உணவு கொடுத்தீங்க? அது உங்களை உயர்த்த போகுதா இல்ல சோர்வடைய செய்ய போகுதா? நீங்க படிக்கிற விஷயங்கள்ல கவனம் வைங்க. உங்க மனச ஒரு குப்பை தொட்டியா ஆக்காம அது ஒரு கோவிலா மாத்துங்க. இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நன்றி.